வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். 2000 வருஷம் பழமையான ஒரு ஞானம் இன்னைக்கு இருக்கிற கட்டிங் எட்ஜ் AI டெக்னாலஜியோட சேர்ந்தா எப்படி இருக்கும்? ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க, இந்த ரெண்டும் ஒன்னு சேர்ற ஒரு சூப்பரான விஷயத்த பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அறிவு அதிகமாக அதிகமாக மன அமைதி மட்டும் குறைஞ்சிட்டே போற மாதிரி உங்களுக்கு தோணுதா? நம்ம கையில தான் உலகத்துல இருக்கிற எல்லா தகவலும் இருக்கு. ஆனா மனசுல மட்டும் ஏதோ ஒரு நிம்மதி இல்லாம தவிக்கிறோம். ஏன் இப்படி?
உண்மையை சொல்லணும்னா இதுதான் இன்னைக்கு நம்மளோட ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பரபரப்பான உலகத்துல மன அமைதியா இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய போராட்டமாவே மாறிடுச்சு இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். காலையில கண்ணு முழிச்சதுலேருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் நம்ம மனசு ஆயிரம் திசையில இழுக்கப்படுது. சோஷியல் மீடியா, வேலை, குடும்பம்னு ஒரே கன்ஃபியூஷன். இதனால வர்ற ஸ்ட்ரெஸ், அடுத்து என்ன பண்றதுனே தெரியாத ஒரு குழப்பம், இது நம்ம பலரோட அன்றாட அனுபவமா இருக்கு. சரிதானே?
சரி, இந்த நவீன கால குழப்பத்துக்கு ஒரு பழமையான தீர்வு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம வாழ்க்கையோட பெரிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ற ஒரு 2000 வருஷம் பழமையான வழிகாட்டி ஒண்ணு இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
அது வேற எதுவும் இல்ல, நம்ம திருவாசகம் தான். கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி மாணிக்கவாசகர் எழுதுனது. ஆனா என்ன ஒரு ஆச்சரியம்னா, அதுல இருக்கிற ஒவ்வொரு வரியும் இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு அப்படியே பொருந்தது. நம்மளோட ஆழமான கேள்விகளுக்கெல்லாம் அதுல பதில் இருக்கு.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார்னு. இது சும்மா சொல்லல, அந்த அளவுக்கு மனச உருக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. அதோட தாக்கம் எவ்வளவு ஆழமானதுன்னு இந்த ஒரு வரியே போதும் நமக்கு புரிய வைக்க. ஓகே, இப்போதான் நம்மளோட மெயின் பாயிண்ட்கே வரும். இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு பழங்கால ஞானத்தை நம்ம மாதிரி இந்த காலத்து ஆளுங்க கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு டெக்னாலஜி எப்படி ஒரு சூப்பரான பாலமா அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா?
இதுல முதல் விஷயமே ரொம்ப ஆச்சரியமானது. அதுதான் AI symphony music. அதாவது திருவாசகத்துல இருக்கிற ஒவ்வொரு பாட்டோட இமோஷனையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி ஒரு இசைய உருவாக்குது. நினைச்சு பாருங்க, அதை கேட்கும்போது அந்த பாட்டோட நம்ம இன்னும் ஆழமா கனெக்ட் ஆக முடியுது.
இத சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அது ஒரு இமோஷன் அன்லாக். ஆமாங்க, அந்த பாட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற உணர்வுகளை இது திறந்து விடுது. நம்ம சும்மா காதால கேட்காம மனசால அந்த பாடலை முழுசா உணர இது ஒரு பெரிய உதவியா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, அந்த பாட்டோட கருத்தை விளக்குறதுக்கு ஏஐனால உருவாக்கப்பட்ட படங்கள், உங்க பர்சனல் வாழ்க்கை கேள்விகளுக்கு திருவாசகத்திலேருந்து நேரடியா பதில்கள், அப்புறம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான தமிழ்ல தெளிவான விளக்கங்கள்னு இன்னும் நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு.
சரி, இதெல்லாம் எப்படி ஒன்னா வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ஒரு 5 ஸ்டெப் பயணம் மாதிரி. ஸ்டெப் 1, அந்த பழமையான பாடலை கேக்குறீங்க. ஸ்டெப் 2, அதுக்கு AI உருவாக்குன அந்த சிம்பனி மியூசிக்கை உணர்றீங்க. ஸ்டெப் 3, அந்த பாடலுக்கான விஷுவல் ஸ்டோரியை பாக்குறீங்க. அப்புறம் நாலாவதா அதோட சிம்பிளான விளக்கத்தை தெரிஞ்சுக்கிறீங்க. கடைசியா அஞ்சாவது ஸ்டெப்ல இதை எப்படி நம்ம நிஜ வாழ்க்கையில அப்ளை பண்ணலான்னு கத்துக்கிறீங்க. இது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ்.
ஓகே, இதெல்லாம் நல்லதா இருக்கு. ஆனா இத பிராக்டிக்கலா நம்ம லைஃப்க்கு எப்படி யூஸ் ஆகும்? குறிப்பா யார் யாருக்கெல்லாம் இது ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கும்னு இப்ப கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
முதல்ல ஒரு பிசினஸ் பண்றவங்களே எடுத்துக்கலாம். அவங்களுக்கு டெய்லி ரிஸ்க், டென்ஷன், புதுசு புதுசா முடிவெடுக்கணும்னு ஏகப்பட்ட பிரஷர் இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல மன அமைதியோடையும் ஒரு தெளிவான சிந்தனையோடையும் செயல்படுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்து பெற்றோர்கள். ஒரு குடும்பத்தை நடத்துறது, உறவுகளை பாத்துக்கிறது, குழந்தைங்களை நல்லபடியா வழிநடத்துறது, இதுக்குள்ள எவ்வளவு சவால்கள் இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி சமயத்துல அவங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் இது கொடுக்கும்.
அப்புறம் நம்மளோட யூத், படிப்பு முடிச்சாச்சு, அடுத்து என்ன வேலைக்கு போறது, நம்ம லைஃப் எங்க போகுதுன்னே தெரியலையேன்னு ஒரு பெரிய குழப்பத்துல இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு மார்க், டிகிரி, வேலையெல்லாம் தாண்டி வாழ்க்கையோட உண்மையான நோக்கத்தை காட்டுறதுக்கு இது ஒரு ஃப்ரெண்டா இருக்கும்.
ஏன் வாழ்க்கை எங்க தான் போயிட்டு இருக்கு? இந்த கேள்விதான் இன்னைக்கு பல இளைஞர்களோட மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. மார்க், டிகிரி இதெல்லாம் தாண்டி வாழ்க்கையோட உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடிக்க இது ஒரு சூப்பரான கருவி.
கடைசியா ரொம்ப முக்கியமா இது யாருக்குன்னு கேட்டா மன அமைதியை தேடுற எல்லாருக்கும் தான். இந்த வேகமான ஓட்டத்துல கொஞ்சம் நின்னு நிதானிச்சு நமக்குள்ளே இருக்கிற அந்த அமைதியோட கனெக்ட் ஆகி வாழ்க்கைய அழகா வாழ்றதுக்கு இது ஒரு வழிகாட்டும்.
சரி, இவ்ளோ அருமையான ஒரு விஷயத்த உருவாக்குனது யாரு? அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்ன? இத செஞ்சவரோட மனசுல என்ன எண்ணம் இருந்துச்சுன்னு இப்ப கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
அவர் சொல்றாரு, நான் ஒரு மார்க்கெட்டர் கிடையாது, முயற்சி மேல நம்பிக்கை வச்ச ஒரு தமிழன்னு. பாருங்க, இந்த ஒரு வரியே போதும். இது ஏதோ வியாபாரத்துக்காக செஞ்சதில்ல, இது முயற்சி மேல நம்பிக்கை வச்ச ஒருத்தரோட உண்மையான உழைப்புன்னு நல்லா தெரியுது. அவரோட ஃபார்முலா ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். பழைய ஞானம் பிளஸ் புதிய டெக்னாலஜி ஈக்குவல்ஸ் புதிய வெற்றி. அவ்வளவுதான். இந்த முழு கான்செப்டையும் இந்த ஒரு வரி ரொம்ப அழகா விளக்கிடுது.
இங்க நோக்கம் என்னன்னா ஏகப்பட்ட அறிவை சேகரிச்சு வைக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலா நம்ம வாழ்க்கையை தெளிவுபடுத்துறது, அதுதான் முக்கியம்.
அதனால ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். இத சும்மா படிக்காதீங்க, புரிஞ்சுக்கிட்டு வாழுங்க. இது வெறும் ஒரு புக்கா இல்லாம நம்ம வாழ்க்கைக்கான ஒரு கைடா இருக்கணும். இதுதான் இந்த மொத்த முயற்சியோட மையக்கருத்து. இப்ப நீங்களே சொல்லுங்க, 2000 வருஷம் பழமையான ஒரு ஞானம் உங்க எதிர்காலத்துக்கான திறவுகோலா இருக்க முடியுமா? இது வெறும் பழைய விஷயம்னு நினைக்கிறீங்களா? இல்ல நம்மளோட இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு இதுல தீர்வு இருக்கலான்னு தோணுதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.